இன்றைக்கி ஒரு ரெண்டு வீடியோ தாங்க. சாட்டர்டே வந்து Krishna jayanthi. Krishna ஜெயந்திக்கு பாப்பா ரெண்டு பேர்த்துக்கு ராதை வேஷமும் கண்ணன் வேஷமும் போட்டுவிட்டு கொஞ்சம் வீடியோஸ் ஃபோட்டோஸ்லாம் எடுத்தோம். அந்த வீடியோவும் அன்னைக்கு ஈவினிங்கே அந்தியூர் குருநாதர் கோவிலுக்கு போன வீடியோவையும் ஆட் பண்ணியிருக்கேன். என்னால் அன்னைக்கு அப்லோட் பண்ண முடியல, கொஞ்சம் பிஸியாக இருந்ததுனால இன்றைக்கி அப்லோட் பண்ணியிருக்கேன். எங்கள் வீட்டு ராதை கிருஷ்ணா எப்படி இருந்தான்னு கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப், ஷேர், லைக் பண்ணிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
அதுக்காக வீட்டையே நாஸ்தி படுத்தி வச்சிருக்கிறாளுங்க. இவளுங்களுக்கு மேக்கப் போட்டு முடிக்கிறதுக்குள்ள.
சீக்கிரமாக போடுற வேஷத்தை, அது இந்த குட்டி இருக்கா பார்த்தீங்களா, ராதை வேஷம்லாம் எனக்கு வேணாம், கண்ணன் வேஷம் தான் போடுவேன். ஐயே நீ பொண்ணுடி, அது கிருஷ்ணர் வேஷம் வேண்டாம், நீ ராதை போடுனா கஷ்டப்பட்டு ஒரு 10 நிமிஷம் வரைக்கும் போட வச்சோம். அதுக்கு மேலே கிருஷ்ணர் வேஷத்துக்கு மாற்றியாச்சு. ஒரே அடம், அப்படியே கோவம் வேறு மேடம்க்கு. ராதை வேஷத்துலேருந்து கலைச்சத்துக்கு திட்டினாங்கன்னு சொல்லிட்டு கிருஷ்ணர் வேஷம் போட்டோன்னே அப்படியே மூஞ்சி தூக்கி வச்சுக்கிட்டு உட்காந்துட்டு இருந்தா. அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் கழிச்சு நீ அழகா தெரியணுமா அக்கா அழகா தெரியணுமான்னு சொன்ன உடனே சிரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதெல்லாம் முடிச்சுட்டு டைம் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு நாங்களும் குருநாதர் கோவிலுக்கு கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம். கோவிலுக்கு ஒரு 6:45ன்றப்ப அந்த பிளேஸுக்கு ரீச் ஆகிட்டோம். ஆனால் அதோட க்ளோஸ், இதுக்கு மேலே கூட்டம் வர ஆரம்பிச்சிருச்சுன்னு சொல்லிட்டு அப்படியே டைவர்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த விவேக் படத்தில் வருங்களே, டேக் டைவர்சன் டேக் டைவர்சன் சொல்லிட்டு அப்படியே ஒரு 5 கிலோ, ஒரு 5-6 கிலோமீட்டர் எங்களை சுற்ற வச்சுட்டாங்க. இந்த இடத்துக்கு போய் வளையணும்னா இங்கே முடியாது, நீங்கள் அங்கே போங்க, அங்கே போனால் அங்கேயும் இங்கேலாம் வளைய முடியாது, நீங்கள் அங்கே போங்கன்னு சொல்லிட்டு ஒரு 6-7 கிலோமீட்டர் கிட்டே இருக்கும் ஊருக்குள்ளெல்லாம் பூந்து வந்து கடைசியாக நிறுத்தணும். முடிஞ்ச அளவுக்கு போகிறவங்க ஒரு 6, 6:15க்குள்ளே நீங்கள் போயிடுங்க, அப்போ சீக்கிரமாக போயிடலாம். ஏன்னா ஒரு 2 100 மீட்டர் டிஸ்டன்ஸில் வந்து போகிற கோவிலுக்கு நாங்கள் ஒரு 5-7 கிலோமீட்டர் வந்து சுற்றி தான் வந்தோம். அதுக்கே எங்களுக்கு கொஞ்சம் 7 ஓ கிளாக் மேலே ஆயிடுச்சு. கோவிலுக்கு வரவங்க அமௌண்ட் எல்லாம் கையிலேயே கொண்டு வந்துருங்க. இங்கே ஜிபேலாம் ஒர்க் ஆகுது, ஜிபே ஃபோன்பேலாம் ஒர்க் ஆகாதுன்னாங்க. டவர் சுத்தமாகவே கிடைக்கலைங்க. நாங்களும் வந்துட்டு சரி அவ்வளோ இதாக இருக்காது, கண்டிப்பாக இருக்கும். நாங்கள் என்ன நினச்சோன்னா ஒரு சில கடையில் வச்சிருக்க மாட்டாங்களோ அப்படின்னு நினச்சோம். ஆனால் சுத்தமாக டவர் இல்லாததுனால தான் எல்லாருமே சொல்லி வீடியோவில் போட்டிருக்காங்க.
மறக்காம.
எல்லாரும் கையில் அமௌண்ட் கொண்டு வந்துருங்க. இங்கே ஏகப்பட்ட ரேட்டன் தூரி அது இதுன்னு சொல்லிட்டு நிறையா இருக்குது. இங்கே வந்து நான் போன வருஷம் 120க்கு நான் கேம்ஸ் விளையாண்டேங்க. ஆனால் இந்த வருஷம் 50 தான். இதுலேயும் 150லாம் இருக்குது. அப்படியே நீங்கள் கோவிலை பார்த்து வந்தீங்கன்னா ரைட் சைடில் போனால் 120, 150, மேக்ஸிமம் 150 தான் ஒரு கேம்ஸுக்கே. அப்படியே லெஃப்ட் சைடு வந்தீங்கன்னா எல்லாமே 50 தான். 80 ருபி கேம் எல்லாமே 50க்காக மாற்றிருந்தாங்க நாங்கள் போன அன்னைக்கு. அதுக்கு முந்தின நாள் ஃப்ரெண்ட்ஸ் போனப்போ 18 சொன்னாங்க. பரவாயில்லையே, நான் ஃபஸ்ட்டு போன வருஷம் போனப்போ 120 ஆச்சு, இந்த வருஷம் 18 பரவாயில்ல. ஆனால் நாங்கள் போன நேரம் இப்போ 50 தான் ஒவ்வொரு கேமுக்குமே. பாப்பாங்களை இந்த கேமில் விளையாட விட்டுட்டு நாங்கள் வந்து கப்பலுக்கு போயிட்டோம். பரவாயில்லைங்க. நாங்கள் வந்து முன்னாடி ஆள் பத்தலையோ நினச்சோம். ஆனால் எல்லாருமே பின்னாடி லாஸ்ட்டில் உட்காரதுனால முன்னாடி யாரும் உட்காரல. ஆனால் அவங்களும் வந்து நீங்கள் போங்க போங்கன்னுலாம் சொல்லவே இல்லை. உட்கார்றவங்க உட்காருட்டு ஓட்டிட்டு மறுபடியும் அடுத்த இதுக்கு அடுத்த பேட்ச் இது பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி விட்டுடுறாங்க. நல்லா தான் இருந்துச்சு. எனக்கு போன வருஷம் தான் ரொம்ப பயமாக இருந்துச்சு, கத்திக்கிட்டு இருந்தேன். ஆனால் இந்த வருஷம் கண்ணை மூடிட்டு இருந்தால் தான் பயமாக இருக்குது. ஆனால் கண்ணை ஓப்பன் பண்ணி வச்சுட்டு நம்ம பார்த்தோம்னா ஒரு பயமும் இல்லைங்க, ஜாலியாக தான் இருக்குது. 15ன்றப்ப கேம்கள்லாம் ஓகே தாங்க. ஏன்னா நாங்களும் நல்லா விளையாண்டோம், பாப்பாங்களையும் எல்லாரையும் விளையாட வச்சோம். அதனால 50 கேம் வந்து எல்லாருக்கும் ஓகே தான். நார்மல் மிடில் ஃபேமிலிக்குமே இது ரொம்ப சூப்பருங்க. ஏன்னா 120 கொடுத்து ஒரு 4 பேர் ஒரு ஃபேமிலியில் வராங்கன்னா அதுக்கே 400 500 ஆகிடுது. அப்போ 50 இல்லை 80ன்றப்ப கண்டிப்பாக ஒரு கேமாச்சும் எல்லோரும் விளையாடுவாங்க. அதனால இந்த இது வந்து பரவாயில்ல. நீங்கள் போகிறவங்க வந்து லெஃப்ட் சைடில் வந்தீங்கன்னா தான் 50 80, ரைட் சைடில் போனீங்கன்னா மேக்ஸிமமே 150 தான். அதில் நம்ம விளையாடாத கேம்ஸ் 1 2லாம் எக்ஸ்ட்ராவே இருந்துச்சு. ஆனால் அதை விளையாடவும் முடியாது, கொஞ்சம் கஷ்டம்தான். இருந்தாலும் நாங்கள் வந்து 50 இதுக்கு தான் போயிருந்தோம். நாங்கள் வந்து 2 விளையாண்டு பாப்பாங்க எல்லாத்தையும் விளையாட வச்சுட்டு இருந்தோம். அடுத்து போகலான்னு பார்த்தோம். அடுத்து வந்து இங்கே நாங்கள் விளையாண்டுட்டு இருந்த கேமே தான் ரெகுலராக இருக்குது. எப்பயும் போல் கப்பலும் ராட்டனும் விளையாண்டோம். அடுத்த கேம் போகலான்னா எப்பயும் இருக்கிறதா இருக்குது. இப்போ அந்த பக்கம் போகலான்னு சொல்லிட்டு நாங்கள் அந்த பக்கம் போக ஆரம்பிச்சோம். அப்படியே போகிற வழியில் ஃபோட்டோஸும் வீடியோஸ் எடுத்துகிட்டு முதல்ல சாப்பிட்டுட்டு போயிடலாம், பாப்பாங்களுக்கெல்லாம் பசிக்க ஆரம்பிச்சிருச்சு. நாங்கள் கொஞ்சம் சீக்கிரமாக முடிச்சுட்டு வந்துடுவோம்னு நினச்சோம். ஆனால் அவங்க வந்து ஒரு 1/2 அன் ஹவர், நாங்கள் போன டைம் விட ஒரு 1/2 அன் ஹவருக்கு மேலேயே அந்த சுற்றி வந்ததுனால டைம் ஆகிடுச்சு. அப்படியே ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்துகிட்டு இப்போ நாம் வாங்க சாப்பிட்டுட்டு அந்த பக்கம் போகலாமா? சாப்பிட்றதுக்கு என்ன இருக்குன்னு பார்க்கலாங்களா? எப்பயும் போல் இருக்கிறதே தாங்க இருக்குது. பானிபூரி, அந்த என்ன காலிஃப்ளவர் சில்லி, அப்பளம் இதுதான் இருக்குது. ஆனால் அப்பளம் மட்டும் தான் சூடாக எடுத்து தந்தாங்க. அது போல் அது அப்போ ஆறி போயிருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லா தான் இருக்கும். ஆனால் காலிஃப்ளவர் சுத்தமாக நல்லா இல்லை, காஞ்சி போய் இருந்தது. அந்த பானிபூரியை உண்மையாலுமே எனக்கு என்னமோ டேஸ்ட்லாம் பிடிக்கல. நம்மளுக்கு ரோட்டு கடையே பெஸ்ட்டு. நீங்கள் அங்கே சாப்பிட்றது நான் வியாபாரத்தை கெடுக்கக்கூடாது, ஆனால் எனக்கு அந்த டேஸ்ட்டு பிடிக்கல.
ரோல் அப்புறம் பாப்பாங்களுக்காக அந்த உருளைக்கிழங்கு ரோல் வாங்கி சாப்பிட்டுட்டு வந்தோம். கேம்லாம் விளையாடலாமான்னு சொல்லிட்டு தான் நாங்கள் அங்கேருந்து அப்படியே வந்தோம். இதெல்லாம் பார்க்கவே நல்லா இருந்துச்சு. சரி இந்த கேம் ஃபஸ்ட்டு விளையாண்டுடலான்னு சொல்லிட்டு நாங்கள் போனோம். போகிறப்பவே டைம் வந்து 9:45. அப்போ கரெக்டாக போலீஸ் வந்துட்டாங்க. அவங்க அவ்வளோதான், இதுக்கு மேலே நீங்கள் ஆஃப் பண்ணுங்கன்னு அதை ஆஃப் பண்ணிட்டாங்க. அதுக்குள்ளே எங்கள் அம்மாவும் எங்கள் அண்ணனும், எங்கள் அம்மாவுக்கு எப்பயுமே எல்லா கோயிலையும் அந்த பால் உருட்டி விட்டு என்ன வருது அப்படின்னு பார்க்குறதுல இன்ட்ரெஸ்ட் அதிகம். அதை ஒன்று அவங்க மரம் வாங்கியிருக்காங்க, குப்பை மரம். அதை ஒன்று வாங்கிட்டு நாங்கள் அப்படியே ஜூஸ் மட்டும் குடிச்சிட்டு போயிடலாம். ஏன்னா எல்லா கேமும் க்ளோஸு. ஜூஸ் கடைக்கு ஆப்போசிட்டில் இந்த கேம் விளையாடுறதுக்கு மட்டும் ஒரு சில ரூல்ஸ் அங்கேயே ஒட்டி வச்சிருக்கிறாங்க.
18 வயசு கீழே உள்ளவங்க, இதயம் பலவீனமானவங்க, பிரெக்னென்ட் லேடிஸ் இந்த
அந்த ரூல்ஸ் எல்லாம் ஏன்னா அந்த கேம் வந்து தலைகீழாக நிற்குது. அப்போ நம்ம சும்மா நம்ம ராட்டன் அந்த கப்பல் விளையாடும் போதே நம்ம மனசெல்லாம் பயங்கரமாக அந்த திக்கு திக்கு திக்குன்னு இருக்கும். அதே மாதிரி அதனால் இதில் விளையாடும் போது யாருக்கும் எதுவும் ஆகிடக்கூடாது அப்படின்றதுக்காக அந்த ரூல்ஸ் எல்லாம் போட்டு வச்சுருக்காங்க. நாங்கள் பாருங்கள் அந்த ஜூஸ் குடிக்கும் போதே 9:50 ஆகிடுச்சு. அவ்வளோதான். நாங்கள் ஜூஸ் குடிச்சிட்டு அப்படியே கிளம்பலான்னு சொல்லிட்டு குடித்தோம். இது என்ன லெஸி மாதிரி ஒரு இதெல்லாம் போட்டு நல்லா இருந்துச்சு பார்க்க. இது லெஸியே என்ன பேருன்னு எனக்கு தெரியல, மறந்து போச்சு. அது நீங்களே பார்த்துட்டு சொல்லுங்கள். அப்படியே போகிற வழியில் இங்கே எங்கள் அண்ணனுக்கு பர்ஃப்யூம் வேணுமா, ஃபாக் தான் இது வந்து நம்ம அங்கே வாங்கினா ரேட் அதிகம், இங்கே வந்து கரெக்டாக கொடுக்குறாங்க. எங்கே வாங்கினாலும் ஒன்று தாடானா ஒத்துக்கல. ஏன்னா நான் அதிகமாக இதை யூஸ் பண்ண மாட்டேன், எதுவுமே யூஸ் பண்ண மாட்டேன். அதை வாங்கிட்டு அப்படியே போகிற வழியில் ஐஸ்கிரீம் வாங்கி சாப்பிட்டுக்கிட்டே நாங்களும் கிளம்பிட்டோம். அப்படியே போகிற வழியில் சாப்பிட்றதுக்கும் பாப்பாங்களுக்கு திங்ஸ் எல்லாம் வாங்கிட்டு நாங்களும் கிளம்பிட்டோம். இங்கே எல்லா ப்ரைஸும் ஓகேவாக தாங்க இருக்குது, வாங்குற அளவுக்கு தான் இருக்குது. ஓகேங்க, பாய். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் லைக் பண்ணிடுங்க.